ம்.
அப்படிங்கிறது தான் அந்த படத்துடைய வெற்றி.
ஆமாம்
மோகன் ஆர்ட்ஸ் மோகன் அவர்களும் நடிகர் எம்ஆர் சந்தானமும் இணைந்து ராஜாமணி பிக்சர்ஸ் தயாரிப்பில் வெளிவந்த படம்.
ஆமாம்.
அதில் வந்து ஆரூர் தாஸ் அவர்களுடைய வசனங்களை, கண்ணதாசனுடைய பாடல்களை இன்றைக்கும் மறக்க முடியாது.
ம்.
அந்த படத்தில் உங்களுடைய நடிப்பும் காலம் கடந்து நிற்கும் ஒரு மகத்தான நடிப்பு அப்படின்னு சொல்லலாம். அந்த படத்தில் நீங்கள் நடித்த போது உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களை இப்போ சொல்லுங்களேன்.
அனுபவம்னா, நான் அப்போ வந்து சிவாஜி ஃபிலிம்ஸ் வந்து 2-3 படம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சிவாஜி ஃபிலிம்ஸும் சேர்ந்து எடுத்த படம் தான் அந்த பாசமலர்.
ம்.
அது நான் வந்து விடிவெள்ளின்னு ஒரு படத்தில் சிவாஜி ஃபிலிம்ஸு படத்தில் நடிச்சிட்டு இருந்தேன். அந்த நேரம்தான் வந்து பாசமலர் படத்தில் நடித்தேன். பாசமலர் வந்து ஒரு அருமையான படம். பீம்சிங் அண்ணன் டைரக்ஷனில், அவர் ஆரூர் தாசனுடைய கதை, அதாவது வசனத்தில், கொட்டாரக்கராங்கிறவருடைய கதை, அதாவது மலையாள படத்தின் கதை, அந்த கதை அதிலிருந்து எடுத்த கதை தான் அந்த கதை.
ஆமாம், மலையாளத்து.
ரொம்ப நல்ல அருமையான படம்.
ம்.
ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் பார்க்கக்கூடிய, உட்கார்ந்து ரசிக்கக்கூடிய ஒரு படம் பாசமலர்.
ம். ம்.
இன்னைய வரைக்கும் அது மாதிரி ஒரு குடும்ப பாங்கான படம் வரவே இல்லை.
ம்.
ஒரு அண்ணனும் தங்கையும் ஒரு குடும்பத்துல எப்படி இருக்கணும் பாசத்தோட அப்படின்னு சொன்ன ஒரு படம், ஒரு சிறப்பான படம்.
அந்த படத்தில் வந்து சிவாஜி கணேசன் உங்களை பெண் பார்த்துட்டு போயிடுவார்.
ஆ
பிறகு வந்து அந்த வந்துட்டு போன மாப்பிள்ளையோட நினைவாக அவங்க பியானோ வாசிக்க நீங்கள் ஒரு பாட்டு பாடுவீங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஜமுனா ராணி அவர்கள் அந்த பாட்டு பாடியிருப்பாங்க.
ஆமா, பாட்டொன்று கேட்டேன்.
அந்த
பாட்டொன்று கேட்டேன் பரவசமானேன், நான் அதை பாடவில்லை. பாவையின் முகத்தை பார்த்தார் ஒருவர், நான் அதை பார்க்கவில்லை. பாவையின் முகத்தை பார்த்தார் ஒருவர், நான் அதை பார்க்கவில்லை. பாட்டொன்று கேட்டேன் பரவசமானேன், நான் அதை பாடவில்லை. பாவையின் முகத்தை பார்த்தார் ஒருவர், நான் அதை பார்க்கவில்லை.
கூடொன்று கண்டேன், குயில் வர கண்டேன், குரலால் அழைக்கவில்லை, குரலால் அழைக்கவில்லை, குரலால் அழைக்கவில்லை. ஏதொன்று கண்டேன், எழுதிட கண்டேன், நான் அதை எழுதவில்லை, நான் அதை எழுதவில்லை, நான் அதை எழுதவில்லை. குணமும் அறிவும் நிறைந்தவர் என்றால் நான் அதை சொல்லவில்லை, நான் அதை சொல்லவில்லை. ஆடி முடிந்தது ஆவணி வந்தது, பாடிய பைங்கிளி உள்ளம் மலர்ந்தது, நாடகம் போலே தூது நடந்தது காதல கண்ணாலே. பாவையின் முகத்தை பார்த்தார் ஒருவர், நான் அதை பார்க்கவில்லை. பாட்டொன்று கேட்டேன் பரவசமானேன், நான் அதை பாடவில்லை. பாவையின் முகத்தை பார்த்தார் ஒருவர், நான் அதை பார்க்கவில்லை. நான் சொன்ன வார்த்தை அவர் மட்டும் கேட்டார், சிரித்தார், பேசவில்லை, சிரித்தார், பேசவில்லை. அவர் சொன்ன வார்த்தை நான் மட்டும் கேட்டேன், சிரித்தேன், காணவில்லை, சிரித்தேன், காணவில்லை. இருவர் நினைவும் மயங்கியதாலே யாரோடும் பேசவில்லை, யாரோடும் பேசவில்லை. ஆடி முடிந்தது ஆவணி வந்தது, பாடிய பைங்கிளி உள்ளம் மலர்ந்தது, நாடகம் போலே தூது நடந்தது காதல் கண்ணாலே. பாவையின் முகத்தை பார்த்தார் ஒருவர், நான் அதை பார்க்கவில்லை. பாட்டொன்று கேட்டேன் பரவசமானேன், நான் அதை பாடவில்லை. பாவையின் முகத்தை பார்த்தார் ஒருவர், நான் அதை பார்க்கவில்லை.
பதிபக்தி.
பதிபக்தி.
இந்த படத்தில் உங்களுடைய நினைவுகள்?
அதாவது பதிபக்தி படம் வந்துங்க முதல் முதல்ல பீம்சிங் அண்ணன் வந்து பாங்கிற எழுத்துல எடுத்த படம் பதிபக்தி.
ம். ம்.
அந்த படம் வந்து நான் நினைக்கிறேன் 58லயா என்னமோ வந்ததுன்னு நினைக்கிறேன்.
சரி.
ஆமாம், அந்த பதிபக்தி படத்தில் வந்து ஒரு விஸ்வநாதன் சார் பாட்டு அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். எனக்கு ஒரு பாட்டு அதில் இருக்குது, கொக்கர கொக்கரக்கோ சேவலேன்னு ஜிக்கி அம்மா பாடியிருப்பாங்க.
ஆமாம். ம்.
ரொம்ப நல்ல பாடல். நானும் சிவாஜியும் அந்த படத்தில் ஆக்ட் பண்ணியிருப்போம்.
சரி.
அவர் மிலிட்ரியிலேருந்து வந்துட்டு அப்புறம் ரிக்ஷா ஓட்டுற ஆளாக வருவார். நான் சாப்பாட்டு கொண்டு வந்து கொடுக்குற கூடக்காரி வேஷத்தில் நடிச்சிருப்பேன். ரொம்ப சிறப்பான படம். அது இல்லாமல் நான் அந்த நேரத்தில் நடித்தது வந்து பெரிய பெரிய ஆளுங்கள், அதாவது சிவாஜி அவர்கள், பாலையண்ணன், சந்திரபாபு, சாவித்ரி, எல்லாரும், ஜெமினி கணேசன் அவர்கள்.
ஆமாம்.
ரொம்ப நல்ல படம். தங்கவேலண்ணன் எல்லாருமே நடிச்சிருந்தோம் அந்த படத்தில். மறக்க முடியாத ஒரு படம்.
கொக்கர கொக்கர கோ சேவலே, கொந்தளிக்கும் நெஞ்சிலே கொண்டிருக்கும் அன்பிலே அக்கறை காட்டினா சேவலே. கொக்கர கொக்கர கோ சேவலே, கொந்தளிக்கும் நெஞ்சிலே கொண்டிருக்கும் அன்பிலே அக்கறை காட்டினா சேவலே.
குப்பையை கிளறிவிடும் கோழியே, கொண்டிருக்கும் அன்பிலே ரெண்டும் உண்டு என்று நீ கண்டதும் இல்லையோ வாழ்விலே.
கொக்கரக்கோ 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 கோ கோ கொக்கர கொக்கர கோ சேவலே, கொந்தளிக்கும் நெஞ்சிலே கொண்டிருக்கும் அன்பிலே அக்கறை காட்டினா சேவலே. காலம் நேரம் அறிந்து உலகை தட்டி எழுப்பிடும் சேவலே, காத்திருப்பவரை கொத்தி விரட்டிடும் காரணம் என்ன சேவலே. காலம் நேரம் அறிந்து உலகை தட்டி எழுப்பிடும் சேவலே, காத்திருப்பவரை கொத்தி விரட்டிடும் காரணம் என்ன சேவலே.
கொத்தவும் இல்லை விரட்டவும் இல்லை, குற்றம் ஏதும் நடந்திடவில்லை. கொத்தவும் இல்லை விரட்டவும் இல்லை, குற்றம் ஏதும் நடந்திடவில்லை. கொண்ட நினைவுகள் குலைந்து போன பின் இன்பம் ஏது கோழியே. கொண்ட நினைவுகள் குலைந்து போன பின் இன்பம் ஏது கோழியே. அந்த எண்ணம் தவறு கோழியே.
கொக்கரக்கோ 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 கோ கோ.
குப்பையை கிளறி விடும் கோழியே, கொண்டிருக்கும் அன்பிலே ரெண்டும் உண்டு என்று நீ கண்டதும் இல்லையோ வாழ்விலே.
நாட்டுக்கு மட்டும் யோசனை சொல்லி நம்பிய பெண்ணின் நிலையை அறிய ஞானியை நீயும் பாரு, இது நியாயம் தானா கேளு.
நம்பி இருப்பதும் நட்பை வளர்ப்பதும் அன்பு, மெய் அன்பு. அந்த அன்பின் கருத்தை விதவிதமாக அர்த்தம் செய்தால் அது வம்பு.
கொக்கரக்கோ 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 கோ.
குப்பையை கிளறிவிடும் கோழியே கொண்டிருக்கும் அன்பிலே ரெண்டும் உண்டு என்று நீ கண்டதும் இல்லையோ வாழ்விலே.
கொக்கர கொக்கர கோ சேவலே, கொந்தளிக்கும் நெஞ்சிலே கொண்டிருக்கும் அன்பிலே அக்கறை காட்டினா சேவலே.
அடுத்ததுமா மக்களை பெற்ற மகராசி, VK Ramasamy, AP Nagarajan இணைந்து ஸ்ரீ லக்ஷ்மி பிக்சர்ஸ் பேனர்ஸில் தயாரித்த படம்.
ஆமா, தயாரித்த படம். ஆமா
எல்லா மக்களையும் கவர்ந்த படம் பேரை போலவே.
ஆமா
மக்களை பெற்ற மகராசி வந்து ரொம்ப அதிகமான பொருட்செலவில் எடுத்தாலும் கூட மகத்தான வெற்றி அடைந்த படம்.
ஆமா
அதுலேயும் குறிப்பிட்டு சொல்லணும்னா தமிழ் சினிமாவிலேயே முதல் முறையாக அந்த மொழி நடை, வட்டார மொழின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கொங்கு மொழி, கோயம்புத்தூர் பாஷையில் எல்லாருமே பேசி நடிச்சிருப்பீங்க.
ஆமா ஆமா கோயம்புத்தூர். ம் ம்
அந்த படத்தில் வந்து சமீபத்தில் மறைந்த மாபெரும் நடிகர் எம்.என். நம்பியார் அவர்கள் கூட நீங்கள் இணைந்து ஒரு பாடல் காட்சி வரும்.
ம் ஆமா, நானும் நம்பியார் சாரும் நிறைய படங்கள்ல நடிச்சிருக்கோம்.
ம். ஆமாம்.
அவர் வந்து வில்லனா வருவாரு, நான் வந்து அவருக்கு துணையா இருக்கக்கூடிய ஒரு வில்லி வேஷத்துல தான் வருவேன்.
ம்.
அப்படித்தான் நிறைய படங்கள் நடித்தோம். ஆனா நாங்க வந்து நல்ல வேஷத்துல, அதாவது காலேஜில் படிச்சுட்டு வர்ற ஒரு பொண்ணாவும் காலேஜில் படிக்கக்கூடிய ஒரு பையனாவும் அவரும் நானும் நடித்த படம் தான் மக்களை பெற்ற மகராசி.
ம். சரி. ம்.
ரெண்டு பேருக்குமே அந்த படம் வந்து ரொம்ப நல்ல ஒரு பேரை கொடுத்தது. அது மாத்திரமில்ல, ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமாங்கிற பாட்டு வந்து ரொம்ப புகழ்பெற்ற பாடல், அருமையான பாடல். இன்னைய வரைக்கும் எங்களை யாராவது பார்த்தாங்கன்னா அந்த பாடலை சொல்லித்தான் எங்களை வந்து வரவேற்பாங்க. அந்த அளவுக்கு சிறந்த பாடல். எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம் அந்த படம்.
ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா, உண்மை காதல் மாறி போகுமா? ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா, உண்மை காதல் மாறி போகுமா? ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா?
ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா, உண்மை காதல் மாறி போகுமா? ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா, உண்மை காதல் மாறி போகுமா? ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா?
முன்னாளிலே கொண்ட பொல்லாப்பிலே இந்நாளிலே காதல் மண்ணாவதோ? முன்னாளிலே கொண்ட பொல்லாப்பிலே இந்நாளிலே காதல் மண்ணாவதோ?
சொந்தம் எண்ணியே வாழ்வில் கொண்டோம் காதலே, என் ஆசை தங்கமே நேசம் மாறுமா? சொந்தம் எண்ணியே வாழ்வில் கொண்டோம் காதலே, என் ஆசை தங்கமே நேசம் மாறுமா?
பகையாலே காதலே அழியாது கண்ணா, பகையாலே காதலே அழியாது கண்ணா.
பண்போடு நாமே இன்பம் காணுவோம் நாளுமே பாரிலே.
ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா? உண்மை காதல் மாறி போகுமா? ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா?
என் ஆவியே கண்ணே உன் போலவே மண் மீதிலே வேறு பெண்ணேதமா?
இன்பம் மேவுதே முந்தன் சொல்லால் நெஞ்சிலே, என் ஆசை கண்ணா நீ என் தெய்வமே.
அழியாத அன்பிலே இணைந்தோமே ஒன்றாய்,
பண்போடு நாமே இன்பம் காணுவோம் நாளுமே பாரிலே.
ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா?
உண்மை காதல் மாறி போகுமா? ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா?
ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா?
தெய்வப்பிறவி, சிவாஜி கணேசன், பத்மினி.